Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். என்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பதிவு, என்ன தானம் செய்தால் நம்மளுடைய பாவ கணக்குகள் குறைக்கப்பட்டு புண்ணியம் சேரும் அப்படின்றத நாம வந்து பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக நீங்க பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. அதற்கு முன்னாடி வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட்ல வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. நாம குலுக்கல் முறையில ஒரு 10 கமெண்ட் அப்படின்னா 10 கமெண்டையும் வந்து குலுக்கல் முறையில போட்டு அதுல வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரைஸ் வந்து நம்ம கொடுக்க போறோம். ஸோ கண்டிப்பாக நம சிவாய ஓம் நம சிவாய நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று இந்த ஒரு தானத்தை செய்தாலே போதும், ஏழு ஏழு ஜென்மத்து பாவ கணக்குகள் குறைக்கப்பட்டு புண்ணியம் சேரும். சரணம் சரணம், அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் பொற்பாதங்கள் சரணம். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை குறித்து வைக்கும் சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள் தான் சித்ரா பௌர்ணமி தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த சித்ரா பௌர்ணமி தின வழிபாட்டை சுலபமாக அவரவர் வீட்டில் எப்படி மேற்கொள்வது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். சுருக்கமாக சொல்ல போனால், உங்களால் முடிந்த பிரசாதத்தை சித்திரகுப்தனுக்கு படைத்து உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து அந்த பிரசாதத்தை நிலா வெளிச்சத்தில் அமர்ந்து உண்ணுவது குடும்பத்திற்கு மகிழ்ச்சியையும் நன்மையையும் கொடுக்கும். சித்திரை மாதம் என்றாலே சூரிய பகவான் உக்கிரமாகத்தான் இருப்பார். அதே போல இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானும் பிரகாசத்தோடு தான் காட்சி தருவார். இந்த உலகம் இயங்குவதற்கு முழு முதல் காரணமாக இருக்கும் சூரிய பகவான், சந்திர பகவான் இவர்கள் இருவரின் சக்தியும் இந்த பூமிக்கு அதிகமாக கிடைக்கப்படும். சித்திரை மாத பௌர்ணமி வழிபாடு நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போது சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். சித்திரை மாதம் என்பதால் கட்டாயமாக சூரியனின் தாக்கம் தற்போது அதிகமாகத்தான் இருந்து வருகின்றது. உங்களால் முடிந்த அளவு தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீர், பழ வகைகள், குளிர்பானங்கள், நீர்மோர் போன்ற பொருட்களை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். முடியாதவர்கள் ஒரு சிறிய பாத்திரத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலோ உங்கள் வீட்டு வெளிப்பக்கத்திலோ சிறிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றி வையுங்கள். அந்த தண்ணீரை தாகத்திற்காக கஷ்டப்படும் வாயிலா ஜீவன்கள் குடித்தாலே உங்களுக்கு கோடி புண்ணியம் சேரும். அடுத்ததாக தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்லுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று பசியோடு இருக்கும் யாருக்காவது ஒருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது நன்மையை சேர்க்கும். இறுதியாக இப்போது நாம் ஒரு தானத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மேல் சொன்ன தானங்களை உங்களால் செய்ய முடிந்தாலும் சரி, செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்ய மறக்க வேண்டாம். சித்திரகுப்தனுடைய வழிபாட்டில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்று எது என்றால் நோட்டும் புத்தகமும் ஒரு பேனா அல்லது பென்சில் தான். ஏனென்றால் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை அவன் குறித்து வைப்பது நோட்டு புத்தகத்தில் தானே. இது நாள் வரை நாம் செய்த பாவங்களை மன்னித்து நாம் செய்த புண்ணிய கணக்குகளை மட்டும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று சித்திரகுப்தனை வேண்டிக் கொண்டு படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் ஒரு நோட்டு ஒரு பென்சிலை தானமாக கொடுப்பது நம்முடைய பரம்பரைக்கே புண்ணியத்தை சேர்க்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கும் படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நோட்டு, பேனா அல்லது பென்சில் தானமாக வாங்கி கொடுங்கள். உங்களால் முடிந்த அளவு 3 பேருக்கு தானம் செய்யலாம், 11 பேருக்கு தானம் செய்யலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் உங்களது 7 7 தலைமுறைக்கும் புண்ணியத்தை சேர்க்கும். சிவாய நமக. சிவமே தவம், சிவனே சரணாகதி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோ முழுமையாக நீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட்ல வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. அதுல ஒரு 10 கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னா அந்த 10 கமெண்ட் வந்து குழுக்கள்ல ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலமாக ஒரு ஆன்மீக பரிசு வந்து நான் கொடுக்க போறேன். ஸோ கண்டிப்பாக சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க கமெண்ட் பண்ண. நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம் இன்னொரு அருமையான பதிவோடு. நன்றி.
यो विधत्ताम् आधत्यमान्यवानस्तुरस्यं भगं भक्षीत्याह भगप्रणेतर्भगसस्य राजो भगेम धियमुदवदनः भगप्रणोदनजगोभिरस्तैर्भगप्रणत निवतस्याम उतेतानीं भगवतस्या।
.